மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JesusPUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 13 இறைவசனம் 31. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம். டானியா ஏஞ்சலின்.
தானியா, சமந்தா,
சமந்தா.
சலை சகாயம்.
சலித் சகாயம். சூப்பர். ஸோ மூன்று பேரும் கண்டிப்பாக தோழிகளாக தான் இருப்பீங்க, அப்படிதானே? ஃப்ரெண்ட்ஸ் மூன்று பேரும் இணையதங்களே சேர்ந்து உங்களுக்காக இன்றைக்கான இறைவார்த்தையை பயங்கரமாக சொல்ல போறீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
அப்படி சூப்பர், ரெடியாக இருக்கும். சொல்லுங்கம்மா.
விண்ணும் மண்ணும் ஓயும், ஆனால் என் வார்த்தை ஓயாது.
ஏ தள்ளி தள்ளுங்க. விண்ணும் மண்ணும் ஓயும், ஆனால் என் வார்த்தை ஓயாது. ஆ ஆ ஆ.
பயங்கரமாக பாடினாங்க, சூப்பராக ஆக்ஷனோட பாடினாங்க, டான்ஸோட. தேங்க்யூம்மா.
Thank
Thank you மா. வணக்கம். உங்க பேரு?
வணக்கம். Letitia Gomes. Sherina. Abigail Smiles.
Super. எல்லாரும் குரூப் குரூப்பாக வரீங்க. நீங்கள் ஒரு போலீஸ் குரூப் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு குரூப்பு. ஸோ மூணு பேரும் சேர்ந்து சொல்ல போறீங்க, அப்படிதானே இன்றைக்கான இறைவார்த்தை? இந்த வேர்ஸ் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
சூப்பர், நைஸ். இணையதங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை இவங்க மூணு பேரும் சேர்ந்து நமக்காக பயங்கரமா சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
மச்சான், விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனா என் வார்த்தை
அப்படின்னா
அழியாது. சே சே. சூப்பர். விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனா என் வார்த்தை அழியாது.
பயங்கரம் கிளாப்ஸ். உங்களுக்கே நீங்களே ஒரு கிளாப் கொடுக்குங்க. சூப்பர். அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். லியோரானா.
லீமா, ஜோல்கா.
ஜோல்கா.
சூப்பர். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. ஸோ இனி இதுங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப புதுமையாக உங்களுக்காக சொல்ல போறாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சொல்றீங்களா?
ஆனா.
சூப்பர்.
ஏ ஜோல்கா, என்னாச்சு அப்படி சோகமா இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போய் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கடி.
ஐயோ,
இதுக்கெல்லாம் வருத்தப்படாதடி. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை அழிந்து போகாது. அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை விட்டு போனாலும் போவாங்க, ஆனால் ஆண்டவர் உன்னை விட மாட்டார், சரியா? அதனால don't worry, be happy.
சரி, thank you.
be happy.
Thank
Super. பயங்கரமாக சொன்னீங்கம்மா, பயங்கரமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எப்பவுமே வந்து சோர்ந்து இருக்கக்கூடிய ஃப்ரெண்டுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டே இருந்தால் எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. அதுவும் கடவுளை எடுத்துக்காட்டா காமிச்சு சொன்னீங்க பார்த்தீங்களா? Super, thank you. Jenita இனியதுங்களே தனியாக இது வரைக்கும் வந்ததுலேயே தனியாக நான் வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகாக உங்க சொல்ல போகிறேன் இனியது எங்களுக்கு, அப்படிதானே? சொல்லுங்கம்மா.
என்ன நேயர்களே, எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த உலகம் ஃபர்ஸ்ட் படைக்கும் போது கடவுளுடைய வார்த்தையால படைக்கப்பட்டது. அப்புறம் ஏன் மற்ற மனுஷர்கள் சொல்ற வார்த்தையை நீங்க வந்து புண்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? அதான் விவிலியம் அழகாக சொல்கிறது, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒருபோதும் ஒழியாது. என்ன மனசலாயோ?
மனசுலாயோ மனசுலாயிருக்கும். சூப்பர் மாமா, பயங்கரமா சொன்னீங்க. இனி இதுங்களே ஹானா கேத்ரின் வந்து இந்த எபிசோட்ல ரொம்ப அழகா நம்மளை கலர்ஃபுல்லா மகிழ்விக்கும் வண்ணமாக பாட போறாங்க. அப்படிதானம்மா? ஸோ பாடுங்க.
விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒளிந்து போக மாட்டா. Thank you.
நான் மெர்சல் ஆயிட்டேங்க. நானு. என்னமா பாடு உள்ள, ஏமா பயங்கரமா பாடுனீங்கம்மா, சூப்பரா பாடுனீங்கம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்யூண்ணா,
இனி நீங்களே உண்மையிலேயே வந்து இந்த அளவுக்கு இறை வார்த்தையா ரொம்ப அழகா கமகங்களோட அணுக்கத்தோட ஒரு கிளாசிக் சிங்கர் மாதிரி பாடினீங்க. உண்மையிலே பாராட்டுகள் உங்களுக்கு.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you. அன்பர்களே, இன்றைக்கான இறை வார்த்தையை நம்முடைய மாணவிகள் ரொம்ப அழகா சூப்பரா சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறை வார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.